நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியம் வாங்கும் பென்ஷனர்களுக்கு Happy News, என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்கும், எந்தெந்த ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷனர்களுக்கு என்ன வகையான மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறது, இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் இனி தங்கள் ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி, எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலும் பெறலாம். மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறை சிபிபிஎஸ் மூலம் சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்துடன் தொடர்புடைய ஓய்வூதியதாரர்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு ஒரு பெரிய நிவாரணத்தை அளித்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தனது ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி, எந்த ஒரு வங்கி கிளையிலும் ஓய்வூதியத்தை பெற முடியும். ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊரில் வசிக்கும் மக்களுக்கு இது பெரிய வசதியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறைக்காக சிபிபிஎஸ் முன்மொழிவிற்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் இபிஎஃப்பின் மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவர் ஆகியோர் ஒப்புதல் அளித்தனர். புதிய ஆண்டு முதல் பணியாளர்களுக்கு கிடைக்கும் சிபிபிஎஸ் அமலாக்கத்தால் சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். இபிஎஃப்ஓவின் புதிய ஆணையரின் கூற்றுப்படி தற்போதைய அமைப்பின் கீழ் ஒவ்வொரு இபிஎஃப் மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகமும் மூன்று முதல் நான்கு வங்கிகளுடன் தனிப்பட்ட அளவில் ஒரு ஏற்பாட்டை செய்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர் சொந்த ஊருக்கு செல்லும் போது இபிஎஃப்ஓவுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்கில் கிளை இல்லாததால் ஓய்வூதியம் பெறுவதில் சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள். இருப்பினும் சிபிபிஎஸ் அமல் அமல்படுத்தப்பட்ட பிறகு ஓய்வூதியம் பெறுவது எளிதாக இருக்கும். இது தவிர ஓய்வூதியம் பெறுவோர் ஓய்வூதியம் துவங்கிய பிறகு சரிபார்ப்புக்காக எந்த வங்கி கிளைக்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஓய்வூதியம் வெளியான பிறகு ஊழியர்களின் தங்கள் ஆவணங்களில் குறிப்பிட குறிப்பிடப்பட்டுள்ள வங்கியில் உடனடியாக டெபாசிட் செய்யப்படும்.
இது மட்டுமல்லாமல் ஒரு ஓய்வூதியதாரர் வங்கி அல்லது கிளைகளை மாற்றினால் அல்லது மா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏனெனில் சிபிபிஎஸ் ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணையை ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொரு அலுவலகத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதிய விநியோகத்திற்கு உத்தரவாதம் வழங்குகிறது. புதிய முறையை அமல்படுத்தினால் ஓய்வூதியம் செலுத்துவதில் ஏற்படும் பெரும் செலவு மிச்சமாகும் என்றும் இபிஎஃப்ஓ நம்புகிறது. இபிஎஸ் ஓய்வூதியத்திற்கான தகுதி: ஊழியர் இபிஎஃப்ஓவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் மற்றும் பத்து வருட சேவை முடித்திருக்க வேண்டும். அவர் ஐம்பத்தெட்டு வயதை எட்டியிருக்க வேண்டும். ஐம்பது வயதை முடித்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது இபிஎஸ்ஸை திரும்பப் பெறலாம். அவர் தனது ஓய்வூதியத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம், அறுபது வயது வரை. இதற்கு பிறகு அவருக்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் நான்கு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் என இரண்டு வருடங்களுக்கு எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியத்தையும் பெற முடியும். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.